Hey guys, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நானும் சூப்பராக இருக்கிறேன். ஆக்சுவலாக ஃபோர் ஃபைவ் டேஸ் டியூட்டிக்கு அப்புறமா இன்றைக்கி தான் வந்து காலையிலே எழுந்திருக்கக்கூடிய வாய்ப்பு கிடைச்சது. ஏன் அப்படின்னா காலையில் எந்திரிக்கிறதோ ஒரு வரம் மாதிரி எனக்கு. ஏன் அப்படின்னா மார்னிங் டியூட்டி போனால் என்னோடய ஸ்லீப்பிங் ஸ்கெடியூல்லாம் ரொம்பவே சூப்பராயிரும். ஸோ அதனால் நான் வந்து ரொம்ப பிரிஸ்க் ஆயிடுவேன். ஆக்சுவலாக எனக்கு இன்றைக்கி ஆஃப். ஆனால் நான் வந்து எப்பவும் போல் டியூட்டிக்கு காலையில் எழுந்திரிச்சு போகிறதுனால ஃபைவ் தேர்ட்டிக்கே எழுந்திரிச்சாச்சு. அதனால் இன்றைக்கும் ஃபைவ் தேர்ட்டிக்கே முழிப்பு வந்துடுச்சு. So my room is sleeping. I can't sleep over there again and again. So I came out to outside. So I just wanna have some walk. <laughs> சும்மா அப்படி உளறிட்டு இருக்கேன்னு பார்க்காதீங்க. I just talking, I'm just talking the things. Okay, நம்ம வந்து இப்போ வந்து ஸ்மோக்கிங் ஏரியாவுக்கு போகலாம். But not for the smoking. சும்மா போகிறேன். அங்கே போயிட்டு உக்காந்துருந்துட்டு மார்னிங் டியூட்டி போகிற டியூட்ஸ் எல்லாம் கொஞ்ச நேரம் அப்படியே வாய் பார்த்துட்டே இருப்பேன். You know வாய் பார்க்குறது நம்ம ஊர் பழங்காலங்களில் அதெல்லாம் ரொம்ப நடந்துட்டு இருந்தது. அழிந்து வரும் கலைகளில் அதுவும் ஒன்று. அதனால் கொஞ்ச நேரம் இங்கே உட்காந்து அப்படியே வாய் பார்ப்பேன். யாரெல்லாம் இந்த மார்னிங் டியூட்டிக்கு போய் மாட்ட போகிறாங்களோ அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்ச நேரம் உட்காந்து வாய் பார்க்குறதா என்னோடய வேலை. சி, ஏதோ ஒரு டியூட் போகிறாங்க பாருங்கள். அதே மாதிரி இங்கே நிறைய பேர் போவாங்க. ஸோ இது வந்து பிரத்யேகமாக ஸ்மோக்கிங்காகவே கட்டப்பட்ட ஒரு இடம். இது வந்து இங்கே வந்து ஸ்டாஃப்ஸ் வந்து ஃபீமேல் ஸ்டாஃப்ஸ் கூட ஸ்மோக் பண்ணுவாங்க. அதனால் இங்கே வந்து நிறைய பேர் ஸ்மோக் பண்ணுறதுக்காக வருவாங்க. பட்டு நம்ம அப்படி ஸ்மோக்லாம் பண்ணுறது பழக்கம் நமக்கு கிடையாது பார்த்தீங்களா? அதனால் நம்ம வந்து ஸ்மோக் பண்ணுறவாள பார்ப்போம். ஆனால் நம்ம இருக்கும்போது ஸ்மோக் பண்ண மாட்டா. ஏன் அப்படின்னா நமக்கு ஸ்மெல்ஸ் எல்லாம் வரும் பார்த்தீங்களா? அதனால் அவளே கொஞ்சம் கூச்சப்படுவா, கொஞ்சம் தள்ளி போய் ஸ்மோக் பண்ணுவாங்க. இங்கே வந்து ஃபிலிப்பினோ ஃபீமேல்ஸு, இங்கே உள்ள பொதுவாகவே இந்த கண்ட்ரியில் உள்ள ஃபீமேல்ஸ் எல்லாருமே வந்து ஸ்மோக் பண்ணுறது வந்து இந்த நாட்டில் வந்து ரொம்பவே சாதாரணமான ஒரு விஷயம். அதனால் smoking it's not prohibited. Even இன் எங்களோட ஹாஸ்பிட்டல்ஸில் கூட ஸ்மோக் பண்ணுறதுக்குன்னு ஒரு ஏரியா இருக்குது. ஒவ்வொரு வார்டுக்கு எதிர்த்தாப்புலையும் ஒரு சின்ன, அதாவது பேஷண்ட் ரூமுக்கும் பேஷண்ட்டு வார்டுக்கும் அந்த வெளியில் உள்ளே என்ட்ரி ஆகும்ல, அதுலேருந்து கொஞ்சம் தள்ளி ஒரு டிஸ்டன்ஸு ஒரு டிஸ்டன்ஸில் வந்து வச்சுருப்பாங்க. அப்புறமா எங்கள் ஹாஸ்பிட்டல் வந்து கொஞ்சம் ஏர்போர்ட் பக்கத்துலேயே இருக்கிறதுனால காலங்காத்தாலே ரியாத்துக்கு வந்து சேர்ற ஃப்ளைட்ஸ் எல்லாம் இப்படி தான் வரும். அதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு தோணும் எப்போவுமே, எப்படி வந்து மாட்டியிருக்கோம் அப்படி சொல்லிட்டு. அதுக்கப்புறம் நிறைய நியூஸ் இப்போல்லாம் போயிட்டுருக்கு.
ஆனாலும் நம்ம டியூட்டிக்கு போனாலும் அதை பற்றி அப்டேட்டாக வச்சுக்கணும் பார்த்தீங்களா? எனக்கு என்னவோ தெரியல, நைட் டியூட்டி போனாலே ஒரு மாதிரி மென்டல் ப்ரெஷர் ஆயிடுது. அதை ஏன் மற்றவங்களுக்கு சொன்னால் புரிய மாட்டேங்குன்னு தெரியல. நான் வந்து ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் வந்து மாட்டிக்கிட்டேன். ஹாஸ்பிட்டல் செட்டப்பில் இருக்கிறதுனால தான் நைட் டியூட்டி டே டியூட்டின்லாம் பார்க்க வேண்டியதாக இருக்குது. அடிக்கடி எனக்கு தோணும், இந்த ஹோம் சைடு ஹோம் விசிட் அந்த மாதிரி போயிடலாமா, ஹோம் நர்ஸாக போயிடலாமா அப்படின்னு அடிக்கடி எனக்கு தோணிகிட்டே இருக்குது இப்போல்லாம் கொஞ்ச நாளாகவே. முன்னாடிலாம் நைட் டியூட்டிலாம் என்னால் டாலரேட் பண்ண முடிந்தது. ஆனால் இப்போ வந்து நைட் டியூட்டி பார்த்தாலே ஒரு மாதிரி மென்டல் ஸ்ட்ரெஸ் ஆயிடுது. எனக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. ரொம்ப நாளாகவே யோசிச்சுட்டே இருக்கிறேன், என்னைக்காவது ஒரு நாள் திடீர்னு ஹோம் நர்ஸுக்கு அப்ளை பண்ணலாமா அப்படின்லாம் பார்த்துட்ருக்கேன். தெரியல, சில நேரங்களில் தோணுது ஹாஸ்பிட்டலில் விட்டு வெளியில் ஹோம் சைடு அந்த மாதிரி போனால் நமக்கு வந்து அந்த அந் ஒரு கம்ஃபோர்ட், ஹாஸ்பிட்டல் கம்ஃபோர்ட் கிடைக்காது. அதுக்கப்புறமா வந்து வெளியில் போனோம் அப்படின்னா திருப்பி ஹாஸ்பிட்டலுக்குள்ளே என்ட்ரி ஆகுறது, லைக் நம்மளோட எக்ஸ்பீரியன்ஸ் போயிடும், ஸ்கில்ஸ் மறந்து போயிடும், நாலேஜ் அப்டேட் பண்ண முடியாது. அந்த மாதிரியெல்லாம் நிறைய மைண்டுக்குள்ளே ஓடிட்டே இருக்குது. ஒரு பக்கம் என்ன தோணுது அப்படின்னா வெயிட் கெயினு, ஹைப்போ தைராய்டு, அப்புறமா ஸ்ட்ரெஸ்ஸு, டிப்ரெஷன், ஆன்சைட்டி, இந்த பிரச்சனையெல்லாம் நைட் டியூட்டி பார்க்குறதுனால மட்டுமா வருது, இல்லை டே டியூட்டி பார்க்கறதுனால வருதா? என்னத்தை நம்ம வந்து ஒரு காசாக எடுத்துக்கிறதுனே எனக்கு தெரியவே இல்லை. சில நேரங்கள்ல இல்லை, எப்போவுமே இப்போல்லாம் தோணுது ஹோம் நர்சிங் சூஸ் பண்ணவா வேண்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. I don't know, தெரியல. ஒரு வேளை உங்களுக்கு ஹோம் நர்சிங் பற்றி நீங்கள் யாராவது ஹோம் விசிட், ஹோம் நர்சிங் அந்த மாதிரிலாம் பண்ணியிருக்கீங்க அப்படின்னா சொல்லுங்கள். ஹோம் நர்சிங்னா நான் என்னென்னு சொல்கிறேன்னா, நம்ம ஊர்லலாம் பன்னெண்டு மணி நேரம் நைட் டியூட்டி, பன்னெண்டு மணி நேரம் டே டியூட்டி அப்படிலாம் பார்ப்பாங்கல்ல. ஸோ நான் கூட வந்து சென்னையில் இருக்கும்போது என்னோடய சர்டிஃபிகேட் ரிஜிஸ்டர் ஆகிறதுக்கு முன்னாடி அந்த மாதிரிலாம் பார்த்துட்டு இருந்தேன். பட் ஆனால் அதுக்கப்புறமா வந்து அப்படி பார்க்க முடியாதுன்னு சொல்லிட்டு அங்கேருந்து மந்த்லி ஒரு மந்த்து சேலரியே வாங்காமல் ஓடி வந்து வேறு எஸ்எம்எஃப்ல இருக்க சென்னையில் இருக்க ஹாஸ்பிட்டலில் வந்து ஜாயின் பண்ணி அங்கே வேலை பார்த்துட்டு இருந்தேன் மூன்றரை வருஷமாக. அதான் யோசிக்கிறேன், அந்த மாதிரி செட்டப் இல்லாததுனால தான் ஒரு மாதிரி ஸ்ட்ரெஸ் ஆகி இங்கே ஓடிட்டேன். மறுபடியும் இப்போ வந்து இங்கே வந்து ஒரு செட்டப் இருக்குது. என்ன அப்படின்னா ஹோம் விசிட் அப்படிங்கிறாங்க. அது என்ன அப்படின்னா நமக்கு ஏதாவது ப்ரொசீஜர்ஸ் பேஷண்ட்டுக்கு இருக்குது, ஒரு சின்ன சின்ன ப்ரொசீஜர்ஸ் லைக்கு அவங்களுக்கு மெடிசின் கொடுக்கணும், ஏதாவது ஃபீடிங் கொடுக்கணும், இல்லை ஏதாவது ஒரு ப்ரொசீஜர் இருக்கும். ட்ரெக்கியாஸ்டமி இருக்குது, அது பார்க்கணும், அப்புறமா டியூப் மாற்றணும், அப்புறமா யூரின் போகிறதுக்கு டியூப் போட்டிருப்பாங்க, அதை மாற்றணும். ஸோ அந்த மாதிரி ப்ரொசீஜர் இருந்தால் மட்டும் வீட்டுக்கு போய் அவங்க வீட்டுகளுக்கு போய் நம்ம வந்து அதை ப்ரொசீஜர் முடிச்சதும் அதுக்கப்புறமா நம்ம ஒரு ஆஃபீஸ் வச்சுருக்குறாங்க, அந்த மாதிரி அந்த ஆஃபீஸ்க்கு போய் வேலை பார்க்கணும். அங்கே போய் நம்ம ஸ்டே பண்ணணும், எயிட் ஹவர்ஸ் வேலை பார்க்கணும், ஃப்ரைடே மட்டும் லீவு, மற்ற ஆறு நாளும் உங்களுக்கு வந்து டியூட்டி இருக்கும் எயிட் ஹவர்ஸு அப்படின்னு சொல்கிறாங்க. பட் ஆனால் நான் என்ன நினைக்கணும் நினைக்கிறேன் அப்படின்னா காலையில் போயிட்டு evening nine to five job வேணுங்கிற மாதிரி நான் நினைக்கிறேன்.
நான் நினைக்கிறது தப்புன்னு எனக்கே தெரியும். நர்சிங்கை சூஸ் பண்ணிவிட்டு நைன் டு ஃபைவ் ஜாப் பார்க்கணும்னு நினைக்கிறது தவறு தான். பட் ஆனால் அதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸ்கூல் நர்சிங் இருக்குது, கம்யூனிட்டி நர்ஸ் இருக்குது, அந்த மாதிரி நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இருக்குது. பட் ஆனால் நமக்கு எது அவைலபிலிட்டியோ அதை தானே நம்ம பார்க்க முடியும். ஸோ இந்த மாதிரி ஆயிரத்தெட்டு திங்கிங் மைண்டில் ஓடிட்டே இருக்குது. இதுக்கடையில் இந்த ஜாபை இங்கே கண்டினியூ பண்ணவா, ரிசைன் பண்ணிவிட்டு ஊருக்கே போய் ஓரஞ்சாரமாக ஏதாவது பொழப்ப பண்ணலாமா, திருப்பியும் துபாய்க்கே வரலாமா அப்படிங்கிற மாதிரி, திருப்பியும் சவுதியில் கண்டினியூ பண்ணலாமா? ஏன்னா இங்கே வந்தே மூணு வருஷம் ஆக போகுது. அதனால் ஆயிரத்தெட்டு சிந்தனைகள் ஓடிட்டுருக்கு. கல்யாணம் பண்ணவா, நிறைய ஸ்ட்ரெஸ் ஆகிட்டே இருக்குது. வயசாக வயசாக நமக்கு வந்து ஸ்ட்ரெஸ் ரிலீவ் ஆகணும். ஆனால் இங்கே வந்து என்னென்னமோ கூடிட்டே இருக்குது. அதுக்கப்புறம் நைட் டியூட்டி பார்த்தாலே எனக்கு ரொம்ப பிரச்சனையாக இருக்குது. இது வந்து நம்ம சொல்லவும் முடியாது. ஏன் அப்படின்னா நம்ம கூட பார்க்குறவங்க நைட் டியூட்டி பார்க்குறாங்க, அப்போ நம்மளும் பார்த்து தான் ஆகணும். ஏன் அப்படின்னா நம்ம ஊர்லலாம் ஒரு நைட் டியூட்டினா ஒரு பத்து நாள் பாரு, பன்னெண்டு நாள் பாருன்னு ஒரு ஸ்கெட்யூல் வச்சுருந்தாங்கப்பா. ஆனால் இங்கெல்லாம் அப்படி எதுவுமே கிடையாது. நைட் டியூட்டி உனக்கு பிடிச்சிருக்கா நைட் டியூட்டியே பாரு, டே டியூட்டி உனக்கு பிடிச்சிருக்கா டே டியூட்டியே பாருன்னு சொல்ல மாட்டேங்கிறாங்க. அதான் பிரச்சனையே. சிலவங்களுக்கு நைட்டே பார்க்குறாங்க. ஏன் அப்படின்னா மத் நைட்டு பகல் நேரத்தில் தான் நம்ம டாக்டர்ஸ் ரவுண்ட்ஸு, அப்புறமா பகல் நேரத்தில் தான் நமக்கு பீப்புள் நிறைய பேர் வருவாங்க, நிறைய ஒர்க் இருக்கும். நைட் நேரத்தில் பேஷண்ட்ஸ்லாம் தூங்குவாங்க. ஏதாவது ஒரு சில பேஷண்ட்ஸ்க்கு தான் நமக்கு வேலை இருக்கிற மாதிரி இருக்கும். ஒரு குறிப்பிட்ட டைம் வந்ததும் நம்ம ஒரு செட் ஆஃப் ஒர்க் முடிஞ்சதும் நம்ம வந்து உட்காந்தே இருக்கிற மாதிரி இருக்கும், ரெஸ்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். ரெஸ்ட் மீன்ஸ் நம்ம கம்ப்யூட்டரில் ரெஸ்ட் மீன்ஸ் கம்ப்யூட்டர் டாக்குமெண்டேஷன் அப்படி அந்த கதை நிறைய இருக்கும். பட் ஆனால் அவர்லி அவர்லி வேலை ஒன்று இருந்துகிட்டே தான் இருக்கும் கம்ப்யூட்டரில், அதை பண்ணணும், அது வேறு விஷயம். பட் ஆனால் எனக்கு வந்து எவ்வளோதான் பிஸியாக இருந்தாலும் டே டியூட்டி பார்க்குறது எனக்கு ரொம்ப ப்ரிஃபரபுளாக இருக்கும். ஏன் அப்படின்னா நைட் டியூட்டியில் வந்து நான் எயிட் ஹவர்ஸ் டென் ஹவர்ஸ் தூங்கினாலும் I feel so tired. அதனால் வந்து டே டியூட்டி பார்க்கும்போது நான் வந்து கொஞ்ச நேரம் ஒரு ஃபைவ் ஹவர்ஸ் சிக்ஸ் ஹவர்ஸ் தூங்கினாலே போதுமானது. நான் வந்து சிக்ஸ்டீன் ஹவர்ஸ் வந்து என்னால் வந்து நல்ல பிரிஸ்காக இருக்க முடியுது. ஒரு ஃப்ளைட் போயிட்டுருக்கு. ஸோ இதெல்லாம் திங்க் பண்ணும்போது எனக்கு வந்து டே டியூட்டி ப்ரிஃபரபிள்னு தோணுது. பட் ஆனால் எங்கள் வார்டில் இருக்கிறவாள்லாம் டே டியூட்டியே அலோவ் பண்ணுவாளான்னு கேட்டால் அலோவ் பண்ண மாட்டா. ஏன் அப்படின்னா மற்றவாளுக்கெல்லாம் சாய்ஸ் கொடுக்கணும்பா. அதனால் என்ன பண்ணுறதுன்னு ஒரே திங்கிங்காகவே இருக்குது. இந்த ஹாஸ்பிட்டல்லேருந்து எந்த ஹாஸ்பிட்டலுக்கு போனாலும் நைட் டியூட்டி இல்லாமல் என்னால் வேலை பார்க்கவே முடியாது. பேசாமல் ரிசைன் பண்ணிடலாமான்னு பார்த்தா வேறு தொழிலும்லாம் நமக்கு தெரியாது. இந்த நர்சிங்க்கு வந்ததுக்கப்புறமா இந்த ஹாஸ் டூ தௌசண்ட் செவன்டீனில் வந்து நான் பாஸ் அவுட் ஆனேன். அதுக்கப்புறமா வந்து நர்சிங் வேலை மட்டும்தான் பார்த்துட்ருக்கேன். வேறு எந்த வேலையுமே பார்க்கல. பார்க்கணுன்னா பார்க்கலாம், நம்ம படிக்கணும் கற்றுக்கணுன்னா கற்றுக்கலாம். பட் இன்ட்ரெஸ்ட் எல்லாமே இருக்குது. பட் ஆனால் இந்த எக்ஸ்பீரியன்ஸ் எல்லாம் விட்டுட்டு இந்த சேலரி எல்லாம் விட்டுட்டு மறுபடியும் புதுசாக ஒரு இதில் இறங்கணும் அப்படின்னு நினைக்கும் போது இந்த நைட் டியூட்டியை பார்க்குறதுனாலே எனக்கு இந்த மாதிரியெல்லாம் யோசனைகள் வந்துகிட்டே இருக்குது அடிக்கடி. So much talking.
எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கீங்களா? ஆக்சுவலாக இன்றைக்கி இன்றைக்கி எனக்கு ஆஃபு. ரெண்டு நாள் நேற்றுக்கு டே டியூட்டி பார்த்துட்டேன். அப்புறமா நாளைக்கு மறுபடியும் டே டியூட்டி இருக்குது. ஸோ அதனால் எப்போவுமே அஞ்சரைக்கு எழுந்திரிச்சு கிளம்புற பழக்க தோஷத்தில் கண்ணு தன்னாலே முழிச்சிக்கிச்சு. எங்கள் அம்மாலாம் சின்ன பிள்ளையில வந்து எப்போவுமே இப்போ வரைக்குமே அவங்க எப்போவுமே நைட்டு தூங்கி காலையில் எழுந்திரிக்கிற ஆள் பார்த்தீங்களா? அதனால் எப்போவுமே அலாரமே தேவையில்ல. காலையிலே எப்போவுமே ஒரு அஞ்சு மணிக்கோ நாலரைக்கோ தன்னாலே முழிப்பு வந்துடும். அதே மாதிரி எனக்கு வந்து இந்த மாதிரி டே டியூட்டி போனால் அந்த மாதிரி இருக்கும். ஸோ அதை வந்து அடிக்கடி ஃபீல் பண்ணுறதுக்கான வாய்ப்பு எப்போயாவது இந்த டே டியூட்டி பார்க்கும்போது தான் வரும். ஸோ அதனால் டே டியூட்டி பார்க்கும்போது நம்ம கண்டினியூஸாக ஒரு டைமில் எழுந்திரிப்போம் பார்த்தீங்களா? அப்போ கண்டிப்பாக அலாரமே வைக்காமல் எழுந்திரிப்போம். ஆனால் நைட் டியூட்டி டியூ டியூட்டி போடுற அன்னைக்கு கண்டிப்பாக அலாரம் வச்சா தான் எழுந்திரிக்க முடியும். அந்த மாதிரி ஒரு மைண்ட் செட்டு, கேவலமான ஒரு மைண்ட் செட்டு, என்ன பண்ணுறது? ஓகே, எனிவே காலையில் இங்கே எப்படி இருக்குன்னு பாருங்கள், நல்லாயிருக்கும். இங்கே உள்ள செட்டப் என்னென்னா, இங்கே வந்து நல்லா இருக்குங்க. இந்த ஹாஸ்பிட்டல் வந்து ஒரு பீஸ்ஃபுல்லான ஹாஸ்பிட்டல், நல்ல ஒரு என்விரான்மெண்ட் நல்லாயிருக்கும். பட் அது பிரச்சனை என்ன அப்படின்னா, இங்கேயே இருக்கிறவங்களுக்கு இந்த ஹாஸ்பிட்டலில் இருக்கவே பிடிக்காது. எப்படின்னா இங்கே நிறைய பேர் இப்போ இருபது வருஷமாக பதினஞ்சு வருஷமாலாம் இங்கேயே இருக்கிறாங்க. எப்படிடா இருக்கிறீங்க வீட்டை விட்டுட்டு அப்படின்னு தோணுது. சிலவங்க ஃபேமிலியாக இருக்காங்க. ஃபேமிலியாக இருந்தாங்க அப்படின்னா குழந்தைங்களெல்லாம் வச்சுட்டு இங்கே இருக்கவே முடியாது. எல்லாம் சின்ன சின்ன குழந்தைங்க ஸ்கூலுக்கு போகாத வரைக்கும் சிலவங்க கூட வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறமா முடியாது. இங்கே ஸ்கூலுக்கு போக ஆரம்பிச்சிட்டாங்கனாலே இங்கே வந்து நிறைய ஸ்கூல்ஸ்க்கெலாம் நிறைய காசு செலவு பண்ணணும் அப்படிங்கிறதுக்காக அனுப்பிடுறாங்க. அனுப்பிடுறாங்க மீன்ஸ் சொந்த ஊருக்கு அனுப்பிடுறாங்க. இல்லைன்னா வந்து யூஎஸ், you UK அந்த மாதிரி, கனடா அந்த மாதிரி போயிடுறாங்க. ஆனால் யூஎஸ் அமெரிக்காவில் தான் இந்தியா பாப்புலேஷன் நிறைய ஆகிப்போச்சு. அதுக்கடுத்து சவுதி அரேபியாவில் பாப்புலேஷன் நிறைய. பட் ஆனால் அங்கே ஸ்கூலிங்லாம் ஒன்றுமே சேர்க்க மாட்டேங்கிறாங்க. அந்த மாதிரி ஒரே ஸ்ட்ரெஸ்ஸு தான்ப்பா. காலையிலேயே நான் வேறு ஒரே மொக்க போட்டுட்ருக்கேன். Okay guys, thank you for listening my story. Bye bye.